ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவு வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் மிதுனம் ராசியில வந்து மாந்தி பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் வந்து கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை, அதாவது வீட்டில் இறந்தவங்க தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத வந்து இப்ப எளிமையா தெளிவா பொறுமையா சொல்றேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா பாருங்க. சரி, மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலதேவனுக்கு மூணாவது ராசி, அதே சமயத்துல இரட்டை தன்மை குறிக்கிற ராசி, அதே சமயத்துல அது ஆண் ராசி. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து மிதுனம் ராசியில வந்து மாந்தி பகவான் இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு வந்து எழுத்து சார்ந்த பிரச்சனைகள், பேப்பர் சார்ந்த பிரச்சனைகள். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி சக்சஸ் ஆகாம நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் தோல்வியை நோக்கி நகரக்குண்டான சூழல்கள், சகோதர சகோதரிகளோட அந்த உறவுகளோட வந்து பிரச்சனைகள், சரிங்களா? இப்படி நீங்க எடுக்கிற விஷயம் அனைத்துமே வந்து சக்சஸ் ஆகாது, ஒரே பிரச்சனையாவே இருக்கும். ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, காலி நிலம் வாங்கியிருப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிழை வந்துடும். அது திருத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். சில பேருக்கு இடங்கள் நிலங்கள் சார்ந்த விஷயம் நடக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு அமைப்பே இல்லாம இருக்கும். சில அன்பர்களுக்கு வந்து அடிக்கடி இடமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுல ஒரு மாசம், இங்க ஒரு 2 மாசம், இங்க வேலையில இருந்து எடுத்தீங்க அப்படின்னா வேலை, வண்டி, வாகனம், வீடு வாசல் எல்லாமே வந்து அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கிற சூழ்நிலை உருவாகி கொண்டே இருக்கும். என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா அங்க மாந்தி பகவான் உட்கார்ந்திருப்பார். அப்போ நம்ம வழிபாடு செய்யற விஷயத்தை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம நார்மலா வந்து வழிபாடு செஞ்சு போயிட்டே இருப்போம். அப்படி செய்யும் போது அந்த மூணாம் இடம், காலதேவனுக்கு மூணாம் இடம், அதே மிதுன ராசி வந்து காலதேவனுக்கு மூணாம் இடம், உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அந்த மிதுன ராசி என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ, 6ஆம் இடமா, 10ஆம் இடமா, 2ஆம் இடமா, 7ஆம் இடமா, இப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயமாகவும் தொல்லை இருக்கும். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் பிரச்சனை. அப்போ நீங்க எடுக்கிற முயற்சி தோல்வியை நோக்கி மட்டுமே நகர்ந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து அது 7ஆம் இடமா வந்துச்சு அப்படின்னா மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு எடுத்துக்கலாம். 10ஆம் இடமாக வந்தால் தொழில நஷ்டம் எடுத்துக்கலாம். 6ஆம் இடமாக வந்தால் கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து தலைக்கு மேல தூக்கிட்டு இருக்குது. அதே சமயத்துல நோய் சார்ந்த விஷயத்துல வந்து நம்ம அவதிப்பட்டு இருக்கோம்னு அர்த்தம். 5ஆம் இடமாக வந்தால் அதிர்ஷ்டம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படி எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், அவங்கவுங்க ஜாதகம் தகுந்தாற் போல. சரி, அங்கே மாந்தி இருந்தால் நம்ம எப்படி வந்து வழிபாடு செய்யும் போது உங்க வாழ்க்கையில வந்து அந்த மாந்தி என்கக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்தி அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும், என்ன புதுசா ஒரு மாந்தி மாந்திங்கிறாங்க அப்படின்ட்டு. மாந்திங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வம்சத்தில் தாத்தா வழியில், அப்பா வழியில், அம்மா வழியில் பிறந்து இறந்த குழந்தைகளை குறிக்கிற தெய்வங்கள் மாந்தி. இறந்த தெய்வங்கள் அது குழந்தைகளா இருக்கலாம், கன்னி தெய்வமா இருக்கலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கே சனி பகவான் இருப்பார், அப்போ வயதானவங்களை குறிக்கிற அமைப்பா இருக்கும். சில பேருக்கு ராகு கேது இருக்கும், அப்போ தாத்தா பாட்டி இது போன்ற உறவுகள் உள்ள வந்துடும், சரிங்களா? அதே சமயத்துல நம்மளுடைய ராசி லக்கணத்திற்கு அந்த ஸ்தானம் என்ன ஸ்தானமா வருதோ அந்த ஸ்தானம் 5ஆம் இடமாக இருந்தால் குழந்தை, 6ஆம் இடமாக இருந்தால் தாய் மாமன் சித்தி, 10ஆம் இடமாக இருந்தால் மாமனார் மாமியார், சரிங்களா? 3ஆம் இடமாக இருந்தால் மாமனார் மச்சன், இது போன்ற உறவுகள். 9ஆம் இடமாக இருந்தால் கொழுந்தியா சார்ந்த உறவுகள். 7ஆம் இடமாக இருந்தால் நண்பர்கள். அதே சமயத்துல உங்களுடைய கணவன் அல்லது மனைவி வீட்டுல இந்த அமைப்பு இருக்கும்.
ரெண்டாம் இடமாக வந்தால் குடும்பத்திலே இருந்த அமைப்பு இருக்கும், அவ்வளவுதான். ஒன்பதாம் இடமாக இருந்தால் அப்பா, இப்படி அந்த சார்ந்த உறவுகளை நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது சார்ந்த உறவுகள் உங்கள் வீட்டில் நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 பேர் வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு குழந்தை வடிவில் ஒண்ணு இருக்கும். ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதன், புதன் அப்படிங்கிறது சிறியதை பிடிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ குழந்தை வடிவில் உள்ள உங்க அப்பா வழியில் சகோதரி என்று சொல்லக்கூடிய, அப்பா வழியில் சகோதரி என்று சொல்லக்கூடிய, சகோதரி சகோதர சகோதரி என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு பிறந்து இறந்திருக்கும். தாத்தா வந்து அவங்கள அந்த பிள்ளை வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம அப்பா அந்த காலத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்ச நாள் வழிபாடு செஞ்சு அப்படி விட்டுருப்பாங்க. ஆனா என்ன ஆகும்னா அது காலப்போக்குல நீங்க குழந்தையாக நீங்க அவதரிக்கிற இந்த நேரத்துல வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து சரியா வந்து உட்கார்ந்துருக்கும். நான் தாண்டா அவங்க அப்பா வழிபாடு செஞ்சது, உங்க தாத்தா வழிபாடு செஞ்சது, உங்க அப்பா வழிபாடு செஞ்சது, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் உங்க அப்பா என்ன கும்பிடாம விட்டு போயிட்டேன், அதனால உன் ஜாதகத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறேன். இந்த விஷயம் சார்ந்த விஷயத்தை நான் நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ என்னை வழிபாடு செய்தால் உனக்கு வந்து எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி உனக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லாம சொல்லுவதுதான் இந்த மாந்தி. இது வந்து பிரேத சாபம் அப்படி இப்படின்னு நிறைய நிறைய விஷயம் எடுக்கிறாங்க. மாந்தி இறந்ததுன்னா பிரேதம் தானே, பிரேத சாபம் எடுக்கிறாங்க. அது வந்து சாபம் அப்படிங்கிறத விட அதனுடைய வேகம், அதனுடைய தாக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அது நம்ம குடும்பத்துல வந்து பிறந்து இறந்த அந்த அமைப்பு வர்றதுனால நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லி அது துடிக்கும். துடிக்கும் போது நம்ம கண்டுக்காம விடும்போது என்ன ஆகுன்னா அது கண் கலங்கும். அந்த கண் கலங்குற வேகம் நம்மளை தாக்கும். இப்ப நம்ம குழந்தை இருக்குது, ஒரு பொருள் கேட்கறாங்க, நம்ம வாங்கி கொடுக்கலாம், அது அழுதுகிட்டே இருக்கும். அப்ப நமக்கு என்ன ஆகும், போற காரியம் விளங்காது. என்னடா இவன் அழுதுட்டு இருக்கான், நமக்கு ஒரு விஷயம் போய் பேச போவோம், பிரச்சனையா இருக்கும். இப்படி வந்து ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு தெய்வம் நம்ம வீட்டிலே இருந்து அது கண்ணில் நீரோட மருகிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா நம்ம வாழ்க்கை பின்னோக்கி நகரும். அதன் வெளிப்பாடு தான் கன்னி வழிபாடு. சரி, இது எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கறத வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்க. இப்போ வந்து எத்தனை அமைப்பு உங்க வீட்டுல இருக்கும், அதுக்கு ஒரு வழிபாடு என்னங்கிறத எளிமையா ரெண்டே டிப்ஸை சொல்லி முடிச்சிடுறேன், சரிங்களா? நீங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி மிதுன ராசி ஒரு வீட்டுல சம்பந்தப்பட்ட அப்படின்னாலே அவங்க வீட்டுல 2 பேர் இறந்தவங்களை வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழல் இருக்கும். ஆணாக இருக்கும், பெண்ணாக இருக்கும், ரெண்டுமே இருக்கும். சில பேர் வீட்டுல வந்து பெண் இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஆண் சம்பந்தப்பட்ட அமைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து உங்கள் ஜாதகத்தை தசாபதி நல்லா செக் பண்ணி பாத்துக்குங்க. தசாபதி கொஞ்சம் சரியில்லாம இருந்ததுன்னா நம்ம வீட்டுல அப்பா சார்ந்த உறவுகள் இப்படி வந்துடும் உள்ள இவங்களையும் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய சூழல் உருவாகும். அப்போ ஒரு சின்ன குழந்தை வடிவில் ஒரு கன்னி தெய்வத்தையும், சரிங்களா, ஒரு வயதான, அதாவது வயதுனா ரொம்ப பெரிய அளவுக்கு அதிகமான வயது இல்லை, அப்பா வயது, குருவாக நினைக்கக்கூடிய வயதில் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற ஒரு தெய்வத்தையும் நீங்க வழிபாடு செய்யக்கூடிய சூழல் கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்கும்.
அப்போ நம்ம இதை எப்படி வழிபாடு செய்யலாம்? வழிபாடு செய்யறதுக்கு வந்து விதிமுறைகள் நிறைய இருக்கு. ஆனால் எப்படி வழிபாடு செய்யலாம்னு கேட்டீங்கன்னா சின்ன விஷயம் தாங்க. ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து வைங்க முதல்ல, ஒரு பெரிய சொம்பு. அது வந்து குரு என்று சொல்லக்கூடிய, ஏன்னா மிதுன ராசிக்கு 7வது ராசியும் 10வது ராசியும் எதுன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் ராசி. குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதையுமே பெருசாக ஆக்கக்கூடிய கிரகம். அப்போ நீங்க வந்து குருவா வணங்கக்கூடிய அப்பா என்று சொல்லக்கூடிய உறவு சார்ந்த விஷயங்கள் அங்கு உள்ள இருக்கும். சரி, அப்படி இல்லைங்கிற பட்சத்துல மனைவி வழியில் வந்த ஒரு வயதான பெண்மணி, அதாவது மாமியார் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு உள்ள இருக்கும். அப்போ ஒரு பெரிய சொம்பு நிறைய ஒரு சொம்பு தண்ணி வைங்க, பக்கத்திலே வந்து ஒரு சின்ன சொம்புல ஒரு சொம்பு தண்ணி, 2 சொம்பு தண்ணி வச்சு அதுல வந்து 2 கற்பூரங்கள், ஒவ்வொரு சொம்புலையும் வந்து ஒவ்வொரு கற்பூரம் ஏற்றி நீங்க என்ன என்ன உணவுகள் நீங்க சாப்பிடுவீங்களோ அந்த உணவுகள்ல அந்த தெய்வத்துக்கு படைச்சு வச்சு நிரந்தரமா நீங்க சாப்பிட்டு வந்துட்டே இருந்தீங்க, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பறவைகள் சரணாலயம் அப்படின்னு அர்த்தம். பறவைகள் வந்து ஒரு வீட்டுல குட்டி போடுறது, ஒரு நாய் குட்டி போடுறது, பூனை குட்டி போடுறது, பறவைகள் கூடு கட்டுறதுன்னா மிதுன ராசி இருந்தா மட்டும் தான் கட்டும், எல்லா வீட்லையும் கட்டாது. மிதுன ராசி மிதுன லக்கணம் இருந்தா மட்டும்தான் அவங்க வீட்டுல பறவைகள் குட்டி போடும், பறவைகள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு பறக்காது, இந்த சூழல் உருவாகும். ஏன்னா இது வந்து வம்சத்தை விருத்தி பண்றதுக்கு உண்டான ராசி. அங்கே உங்கள் வம்சம் விருத்தி ஆகணும் அப்படிங்கும் போது நீங்க கன்னி தெய்வத்தை இப்படி வழிபாடு செய்யலாம். அதுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பச்சை காய்கறிகளை பொரியலாய் செய்து வரும் காலங்கள்ல வச்சு வழிபாடு செய்வதும், ரெகுலரா நீங்க ஒரு சாப்பாடு சாப்பிடுறீங்க, மத்தியான நேரம் சாயங்காலம் சாப்பிடுறீங்க, சாப்பிடும்போது வந்து ஒரு என்ன சாப்பாடு சாப்பிடுறீங்களோ அந்த சாப்பாடை ஒரு 10 நிமிஷம் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்க சாப்பிடுறது சிறப்பு. இது ரெகுலரா பண்ண வேண்டியது. பர்டிகுலரா கொஞ்சம் பிடிச்ச மாதிரி உணவு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வேற ஒண்ணும் வேண்டாங்க, பாசி பயிரில் பாயாசம் செய்து அதை வச்சு படைச்சு வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய யோகம். சரி, சாப்பாடு வச்சு சாப்பாடு செய்யறோம், அதுவே பச்சை காய்கறி வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரைக்காய், இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை வந்து நீங்க பொரியல் செய்து வச்சு வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு யோகம். எந்த ஒரு உணவு வச்சாலும் சரி 2 தடவை வச்சு வழிபாடு செய்ய பண்ணிக்கணும். அதாவது ஒரு சாப்பாடு ஒரு தட்டில் ஃபுல்லாக சாப்பாடு போறீங்கன்னா தனியாக பக்கத்தில் பொரியல் தனியாக வச்சிருங்க, 2 படையல் போடுற மாதிரி. இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்க உருவாக்கி நிரந்தரமா கும்பிட்டு வந்துகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த மிதுன ராசியில இருக்கிற அந்த கன்னி தெய்வங்கள் உங்களுக்கு வந்து எல்லை இல்லாத புகழையும், இறந்ததுக்கு அப்புறம் நீங்க அவங்க வழிபாடு செய்யறீங்க பாத்தீங்களா, அந்த அமைப்பு எப்படி வேலை செய்யும்னு கேட்டீங்கன்னா நீங்கள் இறந்தாலும் உங்கள் பேர் சொல்லும் அளவுக்கு உங்க வாழ்க்கை உயரும். ஏன்னா 3ஆம் இடம் தான் புகழ். புகழின் உச்சியில போய் உட்காரணும் அப்படின்னாச்சுன்னா இந்த வழிபாடு செய்யும் போது தான் நீங்க புகழ உச்சத்துல உட்கார முடியும். புகழ உச்சத்துல உட்காரணும் அப்படின்னாச்சுன்னா ஆல்ரெடி நீங்க ஒரு துறையில இருப்பீங்க, அந்த துறை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா நடக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடு கையில் எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மிதுன ராசி வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9 இப்படி சொல்றோம்ல, அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட இடம் சார்ந்த தொல்லைகளையும் அகற்றி காலதேவனுக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் சக்சஸ் எல்லாமே நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே சக்சஸா இருக்கும். ஒரு விஷயத்துக்காக ஒரு ஆட்டை பார்க்க போறோம், 10 நிமிஷம் போராடுற விஷயத்த ரெண்டே பாயிண்ட்ல பேசி வந்துட்டே இருக்கலாம், சக்சஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அப்ப நீங்க வழிபாடு செய்யற முறைகள் அப்படிங்கிறது ஒண்ணு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானம் 6 8 வந்துட்டு அப்படின்னு வச்சு 6 8 வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மறக்காம கறி, மீன், முட்டை என்று சொல்லக்கூடிய அசைவ உணவுகளை அதிகமாக வச்சு வழிபாடு செய்யணும். பொதுவாகவே இறந்தவங்களுக்கு வந்து வழிபாடு செய்யறதுக்கு வந்து அசைவ உணவை நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு எடுக்கும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். அப்ப இவ்வளத்தையும் நம்ம ரெகுலரா செய்யறோம். வாரத்தில் ஒரு நாள் கறி எடுக்கிறோம், வச்சு கும்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் மீன் எடுக்கிறோம், வச்சு கும்பிடுங்க. அது என்ன கறியா இருந்தாலும் சரி, நீங்கள் எதை விரும்பி சாப்பிடுறீங்களோ அதை வச்சு கும்பிடுங்க. அந்த தெய்வம் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த நிமிஷத்துல இருந்து உங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சுகபோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில வாழ்க்கையை நோக்கி அப்படியே நகர்த்தும். ராசி லக்கணத்திற்கு ஏத்தாற் போல வந்து அது வந்து 6 8 பாதகம் மாரகம் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்துவிட்டு மாந்தி மிகப்பெரிய யோகத்தை செய்வார். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.